நடிகர் surya மற்றும் கார்த்தி குடும்பத்தினர் agaram பவுண்டேஷன் விழா சமீபத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் agaram பவுண்டேஷன் மூலமாக படித்து தற்போது ஒரு நல்ல நிலையில் இருக்கும் ஒரு பெண் பேசிய பேச்சு அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. குறிப்பாக அந்த பெண் பேசியதை கேட்டு நடிகர் சிவகுமார் தலை குனிந்து சிரித்தது இணையத்தில் வைரலாகி வருகிறது. விழாவில் பேசிய அந்த பெண் தன்னுடைய சொந்த கிராமம் மற்றும் அங்கு நிலவிய மோசமான சூழ்நிலை குறித்து பேசினார். எங்கள் ஊருக்கு சரியான சாலை வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. நாங்கள் ஒரு காட்டுக்குள் தான் வசித்தோம். ஆனால் நன்றாக படித்துக் கொண்டிருந்தேன். தொடர்ந்து படிப்பதற்கு என் குடும்பத்தில் சரியான சூழ்நிலை இல்லை. அப்போதுதான் என் ஆசிரியர் நீ agaram பவுண்டேஷன் மூலமாக முயற்சி பண்ணு என்று ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பருக்கு போன் பண்ணுவதற்கு கூட எங்கள் ஊரில் டவர் கிடையாது. இந்த பக்கம் அந்த பக்கம் என்று அலைந்து ஒரு இடத்தில் எனக்கு டவர் கிடைத்தது. அங்கிருந்து போன் பண்ணி தகவலை சொன்னேன். அதற்கு பிறகு எனக்கு agaram மூலம் ஒரு போன் வந்தது. அதுதான் என் வாழ்க்கையை மாற்றியது. அதுவரைக்கும் நான் தமிழ் மீடியத்தில் படித்திருந்தேன். நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தாலும் சென்னையில் உள்ள SRM கல்லூரியில் எனக்கு இன்ஜினியரிங் சீட்டு கிடைத்தது. மேலும் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அந்த பெண்ணிற்கு குஜராத்தில் வேலை கிடைத்திருக்கிறது. இது குறித்து அவர் பேசுகையில், குஜராத்துக்கு போவதற்கு இதுதான் முதல் முறை. பிளைட்டில் போனேன். எனக்கு அதற்கு முன்பு பிளைட்டில் எப்படி ஏற வேண்டும், சீட் பெல்ட் எப்படி போட வேண்டும் என்று எந்த விஷயமும் தெரியாது. ஏர்போர்ட்டில் நான் நின்று கொண்டிருந்த போதுதான் அங்கு சிவகுமார் சாரும் அவருடைய மனைவி லட்சுமி அம்மாவும் வந்திருந்தாங்க. அவங்க தான் எனக்கு ஏர்போர்ட்டில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சீட் பெல்ட் எப்படி போட வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க என்று கூறினார். மாணவி இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது சிவகுமார் ஐயோ இதையெல்லாம் சொல்கிறாளே என்று சிரித்தபடியே தலையில் கை வைத்து முகத்தை மூடிக்கொண்டார். அவருடைய இந்த யதார்த்தமான செயல் பலரையும் கவர்ந்துள்ளது. அந்த பெண் இப்போது நல்ல நிலையில் இருப்பதாகவும் அதற்கு agaram பவுண்டேஷன் மற்றும் சிவகுமார் குடும்பத்தினர் ஆதரவுமே காரணம் என்று கூறினார். பொதுவாக நடிகர் சிவகுமார் கோபக்காரர் என்றும் புகைப்படம் எடுக்கக்கூட அனுமதிப்பதில்லை என்றும் பேசப்பட்ட நிலையில் ஒரு மாணவிக்காக அவர் ஏர்போர்ட்டில் செய்த இந்த உதவியை பலரும் பாராட்டி வருகின்றனர். agaram பவுண்டேஷன் வெறும் நிதியுதவி மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு ஒரு குடும்பமாகவும் செயல்பட்டு வருகிறது என்பதை இந்த சம்பவம் எடுத்துரைக்கிறது.